வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil Thagaval சேனல். தமிழகத்தில் உள்ள மகளிர் உரிமைத்தொகை பயனாளிகளுக்கு, குறிப்பாக இதுவரை திட்டம் கிடைக்காத பெண்களுக்கு ஒரு மிக முக்கியமான குட் நியூஸை முதல்வர் மு கே ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். விடுபட்டவர்களுக்கு மீண்டும் வாய்ப்பு. மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் விடுபட்ட தகுதியுள்ள பெண்களுக்கு கண்டிப்பாக உரிமைத் தொகை வழங்கப்படும் என்று முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உறுதி கொடுத்துள்ளார். அவர் தர்மபுரியில் நடந்த ஒரு திருமண விழாவில் பேசும்போது, இதுவரை ஒன்று புள்ளி ஒன்று மூன்று கோடி பெண்களுக்கு வழங்கப்பட்டு வந்த உரிமைத் தொகை சமீபத்திய விரிவாக்கத்திற்குப் பிறகு ஒன்று புள்ளி மூன்று பூஜ்ஜியம் கோடியாக உயர்ந்திருப்பதாக குறிப்பிட்டார். அதாவது விடுபட்ட சுமார் பதினேழு லட்சம் பெண்களுக்கு டிசம்பர் பன்னிரண்டாம் தேதி முதல் உரிமைத் தொகை அளிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழலிலும் இப்போதும் சில தகுதியுள்ளவர்கள் விடுபட்டிருந்தால் அவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு நிச்சயம் உரிமைத் தொகை வழங்கப்படும் என்று முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உறுதியளித்துள்ளார். உயரும் உரிமைத்த தொகை, அத்துடன் மகளிர் உரிமைத்த தொகை இன்னும் உயரும் என்றும் தான் கூறியிருப்பதாகவும் முதல்வர் அவர்கள் அந்த விழாவில் குறிப்பிட்டுள்ளார். அரசு திட்டங்கள் மட்டுமின்றி அவர் பேசிய மேலும் இரண்டு முக்கிய தகவல்கள் இதோ. ஜிடிபி வளர்ச்சி. ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி ஜிடிபி வளர்ச்சியில் தமிழ்நாடுதான் நம்பர் ஒன் மாநிலமாக உருவாகியிருக்கிறது என்று முதல்வர் சுட்டிக்காட்டி உள்ளார். தேர்தல் பணிகள். இன்னும் சில மாதங்களே தேர்தலுக்கு இருக்கும் நிலையில் திமுக அரசின் சாதனைகள் மக்களுக்கு சென்றடைந்திருக்கிறது என்றும் எதிரிகளின் முயற்சிகளுக்கு ஏமாந்து விடாமல் ஏழாவது முறையாக திமுக ஆட்சி அமைக்க அனைவரும் விழிப்புடன் வேலை பார்க்க வேண்டும் என்றும் அவர் நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் அறிவுறுத்தியுள்ளார். ஆகவே தகுதியிருந்தும் மகளிர் உரிமைத் தொகை இதுவரை உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் மீண்டும் விண்ணப்பிப்பதற்கான வாய்ப்பு விரைவில் வழங்கப்படும் என்பதால் நீங்கள் தயாராக இருங்கள். இந்த முக்கியமான தகவலை உங்கள் குடும்பத்தார் மற்றும் நண்பர்களுக்கு உடனே ஷேர் செய்யுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம Tamil Thagaval சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.